அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவாரூர் மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்கத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் சோழா மகேந்திரன் தலைமையில் மாநில செயலாளர் சரவணன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 450 மருந்து வணிகர்கள் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் திருவாரூர் மாவட்ட புதிய நிர்வாகிகள் தலைவர் லட்சுமணன், செயலாளர் சிற்றரசு, பொருளாளர் கார்த்தி உட்பட பொறுப்பேற்றுக் கொண்டனர். இக்கூட்டத்தில் மருந்து ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு மருந்து கட்டுப்பாட்டு சட்டம், கருக்கலைப்பு மாத்திரைகள் விற்பனை, மனநோய் மருந்துகள் விற்பனை, ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் விற்பனை, தடை செய்யப்பட்ட மருந்துகள் மற்றும் தரமற்ற போலி மருந்துகள் பற்றி விரிவான கருத்துக்களை மருந்து வணிகர்களுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் மருந்துகள் விற்பனை உரிமம் புதுப்பித்தல் சரிவர கடைபிடிக்கவும் கேட்டுக்கொண்டனர். கூட்டத்தை தொடர்ந்து மருந்து வணிகர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் சோழா மகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
திரு சோழா மகேந்திரன் அவர்கள் முயற்சி.
திருவாரூர் மாவட்ட மருந்து வணிக சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் கூத்தாநல்லூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகளில் ஒன்றான ஆன்லைன் வர்த்தகம் தடை செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் மருந்துகள் ஆன்லைனில் விற்கும் பொழுது போதை சம்பந்தப்பட்ட பொருள்கள் மற்றும் போலி மருந்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உள்ளன. இது சமுதாய சீர்கேடுக்கு வழிவகுக்கிறது. எனவே மத்திய அரசு உடனடியாக ஆன்லைன் மருந்து வணிகத்தை தடை செய்ய வேண்டும். மேலும் இப்பொழுது அகில இந்திய அளவில் 35 மருந்துகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. 35 கலவை மருந்துகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது வரவேற்கத்தக்க விஷயம்தான் என்றாலும் அவர்கள் தடை செய்யும் பொழுது ஏற்கனவே நாட்டில் பல்வேறு பகுதிகளிலே வணிகம் செய்து கொண்டிருக்கிற வணிகர்களையும் கலந்து கொண்டு ஒரு முன்கூட்டி ஒரு தகவலை தெரிவித்துக் கொண்டு தடை செய்திருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அதையும் கருத்தில் கொண்டு வருங்காலத்தில் அப்படி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.